Thaiveedu, December இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சோழ வல்லவன் படையெடுப்பு, ஈழமும் சோழமும் ஆறு. எழுதியவர் வி. துலாஞ்சனன். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. இலங்கையில் ராசராச சோழனின் படையெடுப்பு நிகழ்ந்தது பொது ஆண்டுக்கு பின் தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டு அல்லது தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று என்று ஊகிக்கப்படுகின்றது. ஆனால் அதற்கு முன்பு இலங்கையில் தென்றல் வீச தேனும் பாலும் ஓடிக்கொண்டிருந்தன என்று கொள்ள முடியாது. ராசராச சோழனின் படையெடுப்புக்கு சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் நான்காம் மகிந்தன் காலத்தில் ஊர்காவற்றுறையில் நிகழ்ந்த போரில் ஒரு தமிழ் படையெடுப்பு தோற்கடிக்கப்பட்டதை சிங்கள நூல்கள் பாடுகின்றன. சூளவம்சமே இலங்கைக்கு படையெடுத்த வல்லப அரசனை மகிந்தனின் படைகள் வென்றதை பெருமையாக குறிப்பிடுகிறது. இரண்டாம் பராந்தக சோழனின் ஆட்சியின் ஏழாம் ஆண்டில் பராந்தகனின் மருமகனான கொடும்பாளூர் சிறிய வேளாரும் அவனது மைத்துனனான வாணர்குல அரசனும் இலங்கை மீது படையெடுத்து மாண்டதை சில சோழ கல்வெட்டுகள் பாடுவதால் வல்லவ அரையன் போர் தொடுத்ததாக சூளவம்சம் சொல்வது உண்மை என்றாகிறது. தமிழ் பகைவரால் சூழ்ந்த பகையிருளை தான் நீக்கியதாக மகிந்தன் அதே தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் பொறித்த தன் அபயகிரி கல்வெட்டொன்றில் பெருமையாக குறிப்பிடுவதன் மூலம் இதை உறுதிப்படுத்திக் கொள்ள முடிகிறது. நான்காம் மகிந்தனின் மறைவுக்கு பின்னர் அனுரைக்கு அரசனாக தன் பனிரண்டு வயதில் ஆட்சி பீடம் ஏறுகிறான் ஐந்தாம் சேனன். அவன் நான்காம் மகிந்தனுக்கு கலிங்க அரசி ஒருத்தியிடம் பிறந்த மகன். சேனன் தன் தம்பி உதயனை துணையரசனாக பட்டம் சூட்டினான். மகிந்தன் காலத்தில் சேனாதிபதியாக இருந்த இன்னொரு சேனனே ஐந்தாம் சேனனுக்கும் படைத்தலைவனாக விளங்கினான். அப்போது மீண்டும் ஒரு சோழ படையெடுப்புக்கான அறிகுறிகள் தோன்ற ஆரம்பித்திருந்தது. ஐந்தாம் சேனனின் வயதையும் நாட்டின் நிலைமையையும் கருத்திற்கொண்டு படைத்தலைவன் சேனன் நாட்டின் எல்லை பகுதியில் முகாமிட்டு தங்கியிருந்தான். ஆனால் அனுரையில் இன்னொரு அசம்பாவிதம் நடைபெற்றுவிட்டது. சேனாதிபதி சேனனின் தம்பியான மாமல்லன் என்பவன் இளம் கைம்பெண்ணாக இருந்த ஐந்தாம் சேனனின் தாய் கலிங்க அரசியோடு தவறாக நடந்து கொண்டான். பாலகனாக இருந்த ஐந்தாம் சேனன் அந்த பழியை மன்னிக்க தயாராக இருக்கவில்லை. மாமல்லன் சிரங்கொய்து கொல்லப்பட்டான். படைத்தலைவனும் அவன் செயலுக்கு உடந்தை என்று நம்பிய அரசன் சேனனை நீக்கி உதயன் என்பவனை புதிய படைத்தலைவனாக நியமித்தான். தம்பி கொல்லப்பட்டதையும் தன்னிடத்தில் வேறொருவன் நியமிக்கப்பட்டதும் படைத்தலைவன் சேனனை சீற்றம் கொள்ள செய்தது. அவன் பெரும் படையுடன் அனுரைக்கு திரும்பினான். அனுரையில் தங்கியிருந்த படையும் பழைய படைத்தலைவனுக்கே ஆதரவளித்ததால் மன்னனுக்கு ஒன்றும் செய்ய முடியாது போயிற்று. அவன் தன் புதிய சேனாதிபதியோடு உரோகணத்திற்கு பின்வாங்கினான். ஆனால் நடந்த சம்பவத்திற்கு மூல காரணமான அவன் தாய் கலிங்க அரசி அவனை விட்டு நீங்கி ஏனைய அரச குடும்பத்தினரை அழைத்து கொண்டு படைத்தலைவன் தரப்பில் இணைந்து கொண்டாள். படைத்தலைவன் சேனன் அனுரையை கைப்பற்றி தமிழ் படைகளிடம் ஒப்படைத்துவிட்டு கலிங்க அரசி முதலியோரோடு பொலன்னறுவையில் தங்கியிருந்தான். அவனுக்கு எதிராக ஐந்தாம் சேனன் உரோகணத்து சிங்களவர்களை படை திரட்டி அனுப்பினான். ஆனால் அப்படை தமிழ் படைகளின் ஆதரவை பெற்றிருந்த படைத்தலைவன் சேனனால் தோற்கடிக்கப்பட்டது. அரசனுக்கு வேறு வழியேதும் இருக்கவில்லை என்பதால் அவன் படைத்தலைவனோடு உடன்படிக்கை ஒன்று மேற்கொண்டு சமாதானமாகி பொலன்னறுவைக்கு திரும்பி மீளவும் அரசனானான். இரண்டு சேனர்களுக்குமிடையே ஏற்பட்ட உடன்படிக்கையின் தெளிவான விபரத்தை சூளவம்சம் நமக்கு சொல்லவில்லை. ஆனால் தமிழ் கூலிப்படைகளின் தொல்லை தாங்காமல் மக்கள் இடம்பெயர்ந்து உரோகணம் சென்று மன்னனிடம் முறையிட்டதாலேயே அவன் படைத்தலைவனுடன் ஒப்பந்தம் கைச்சாத்திட்டான் என்கிறது அது. இங்கு குறிப்பிடப்படும் தமிழ் கூலிப்படைகள் திசையாயிரத்து ஐநூற்றுவர் முதலிய வணிக கணங்களின் வீரர்களாகலாம். ஐந்தாம் சேனனோடு முரண்பட்ட காலத்தில் படைத்தலைவன் தொன்னூற்றையாயிரம் தமிழர்களை இலங்கைக்கு அழைத்து வந்ததாக பிற்கால சிங்கள இலக்கியங்கள் பாடுகின்றன. சோழர் அனுராதபுரத்தை கைவிட்டு பொலன்னறுவையை இலங்கை தலைநகராக்கினர் என்பது பொது கருத்து. அவ்வாறல்ல, அதற்கு முன்பே சிங்கள அரசர் பொலன்னறுவையை தலைநகராக்கி விட்டிருந்தனர் என்பதற்கு சான்று இந்த சூளவம்ச குறிப்பு. ஐந்தாம் சேனன் படைத்தலைவன் சேனனின் மகளை மணந்து காசியப்பன் எனும் மகனை பெற்றான். ஆனால் மகனை பெற்ற கையோடு மிதமிஞ்சிய அந்தப்புற வாழ்க்கைக்கும் குடிக்கும் அடிமையானான். வெறும் இருபத்தி இரண்டு வயதில் அவன் உலகை நீந்தான். ஐந்தாம் சேனனுக்கு பின் அவன் தம்பி உதயன் ஐந்தாம் மகிந்தன் என்ற பெயரில் அரசுக்கட்டில் ஏறினான். ஆனால் அவனது பலவீனமான ஆட்சியில் அரசுக்கு வரி கொடுக்க மக்கள் மறுத்துவிட்டார்கள். அனுரையிலும் புதிதாக குடியேறிய அயல் நாட்டவர்களே அதிகரித்துக் கொண்டிருந்தார்கள். வரி கிடைக்காமல் சம்பளம் கொடுக்கப்படாததால் அரசனின் படையிலிருந்த கேரள வீரர்கள் கலகம் செய்தார்கள். அப்போது ஐந்தாம் மகிந்தன் ரகசிய சுரங்கம் வழியே உரோகணத்திற்கு தப்பியோடிவிட்டான். ஐந்தாம் மகிந்தன் உரோகணத்தின் சீது பர்வத காமம் என்னுமிடத்தில் அரண்மனை அமைத்து ஆண்டு வந்தான். அவன் தன் அண்ணனின் இளம் கைம்பெண் அரசியையே மணந்து கொண்ட போதும் அவள் சில நாட்களிலேயே இறந்துவிட அவளுக்கு பிறந்த தன் அண்ணன் மகளை மறுமணம் செய்து கொண்டான். அண்ணன் மகளை பெறாமகளை அரசன் மணந்து கொண்டானா? அது தவறில்லையா? இந்த இடத்தில் நம் சோழ பயணத்தை நிறுத்தி கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். தமிழரைப் போலவே சிங்களவருக்கும் மைத்துனர் உறவு முக்கியமானது. மாமன் மகளை அத்தை மகனை திருமணம் செய்யும் வழக்கமும் சிங்களவரிடம் அவதானிக்கப்பட்டிருக்கிறது.
மைத்துனன் மைத்துனியை சிங்களத்தில் மஸ்ஸினா நானா என்று அழைப்பார்கள். அப்பாவின் சகோதரர் முறையானோரும் அம்மாவின் சகோதரி முறையானோரும் முறையே தந்தை தாயின் இடத்தில்தான் வைத்து பார்க்கப்படுவார்கள். அவர்களது பிள்ளைகளுக்கும் உடன்பிறவா சகோதரர்களாகத்தான் கருதப்படுகிறார்கள். ஆனால் முந்தைய சிங்கள அரசர்களிடம் இந்த அதிர்ச்சியூட்டும் வழக்கம் ஒன்று நிலவி வந்தது. ஆட்சி சிக்கல்களை சமாளிக்க மன்னர்கள் தங்கள் ஒன்றுவிட்ட சகோதரிகளையும் பெறாமகள்மாரையும் மணம் முடித்திருக்கிறார்கள். நாம் முதல் அத்தியாயத்தில் கண்ட சேனனின் வம்சத்திலேயே இந்த பழக்கம் இருந்ததை காணலாம். அவனது சகோதரர்களில் முதன்மையானவனான மகிந்தனால் ஏன் அனுரையின் அரசனாக அமர முடியாமல் போனது என்பதற்கான காரணமே இப்படி ராசதந்திரமாக செய்து வைக்கப்பட்ட ஒரு சகோதர திருமணம்தான் என்பதை பூடகமாக சொல்கிறது மகாவம்சம். தன் மூத்த மகன் ஐந்தாம் காசியப்பன் மீது அதிக பாசம் கொண்டு ஒரே நேரத்தில் அவனை அனுராதபுரத்தின் உபராசனாகவும் மாயாதேசத்திற்கு மாப்பாவாகவும் நியமிக்கின்றான் இரண்டாம் சேனன். ஏற்கனவே நாம் பார்த்த வம்சத்தின் மூத்த ஆண்மகன் என்ற அனுரை மரபுப்படி உபராசனாக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டியவன் சேனனுக்கு பின்னர் ஆட்சியில் அமர்வதற்கான முழு உரிமையையும் கொண்டிருந்த அவனது முதல் தம்பி மகிந்தன் தான். அப்போது மலைய நாட்டில் தங்கியிருந்த மகிந்தன் அண்ணன் தன் சொந்த மகனை உபராசனாக நியமித்திருப்பதை கேள்விப்படுகிறான். உடனே பிக்குமாரை அழைத்து வந்து அரசவையில் நீதி கேட்கிறான். இந்நேரம் சேனன் மகிந்தனோடு ஏதோ உடன்படிக்கையொன்று மேற்கொண்டு மழுப்பிவிட்டதாக தெரிகிறது. ஆனால் மகிந்தனுக்கு முதல் மனைவி மூலம் ஒரு மகளும் இரண்டாவது மனைவி மூலம் நான்கு மைந்தர்களும் பிறந்திருந்ததால் சேனன் தன் மகனின் எதிர்காலத்தை எண்ணி சஞ்சலமடைகிறான். தன் மகனுக்கு தம்பியின் மக்கள் போட்டிக்கு வரக்கூடாதென்றால் தன் மகனின் ஆட்சியை தம்பி மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே தந்திரமாக தன் மகனுக்கு மகிந்தனின் மூத்த மகள் சங்கையை தன் தம்பி மகளை ஒன்றுவிட்ட சகோதரியை மணம் முடித்து வைக்கிறான். இது முழுக்க முழுக்க சேனனால் அவனது சுயநலத்தை கருதியே செய்யப்பட்டது என்பதை மகாவம்சம் வெளிப்படையாகவே சொல்கிறது. உன் பெறாமகன் உனக்கு மருமகனாகிவிட்டான். நீ அரசனாகாவிட்டாலும் மகள் வழியில் உன் பேரன் அரசனாக முடியும் அல்லவா என்ற செய்தியை சொல்லி மகிந்தனோடு சேனன் சமரசம் செய்திருக்க வேண்டும். மகிந்தன் அந்த சமரசத்திற்கு அப்பாவித்தனமாக ஒத்துக்கொண்டான் என்பதும் தன் அண்ணனின் சமய பணிகளுக்கு இறுதி மூச்சு வரை ஒத்துழைத்தான் என்பதும் மகாவம்சத்தில் சொல்லப்படுகிறது. மகாவம்சத்தை படிக்கும் போது சேனன் மரிக்க முன்பே மகிந்தன் இறந்து விட்டான் என்பது தெரிகிறது. என்ன காரணத்தால் அவன் இறந்தான், அவனது இறப்பில் ஏதும் அரசியல் காரணங்கள் இருக்கின்றனவா என்ற கேள்விகளுக்கு மகாவம்சம் மௌனம் சாதிக்கிறது. ஆனால் இதில் ஏதோ சதி சம்பந்தப்பட்டிருக்கிறது என்பது மகிந்தனை அடுத்து கொஞ்ச நாளிலேயே சேனனும் மறையும் போது தெரிகிறது.
சேனனின் இறப்புக்கு பின்னர் உபராசனாக நியமிக்கப்பட்ட அவன் மகன் ஐந்தாம் காசியப்பனே முடிசூடியிருக்க வேண்டும். ஆனால் அவன் ஆட்சியில் அமராமல் வழக்கமான வம்சத்தின் மூத்த ஆண் மகன் பாரம்பரியப்படி உயிரோடு இருந்த சேனனின் இரண்டாவது தம்பி இரண்டாம் உதயன் மன்னனாக முடிசூடிக் கொள்கிறான். சகோதர சண்டைகளுக்கும் பதவியாசைக்கும் அஞ்சியபடியே இரண்டாம் உதயனும் அரசியற்றினான் என்பது தெரிகிறது. மரபுக்கு வழுவாமல் முறைப்படி ஆட்சிக்கு வந்தாலும் காசியப்பன் மூலம் தனக்கு உயிர் ஆபத்தின்றி தன் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள உதயனும் இரண்டு தந்திரங்கள் செய்கிறான். இன்றைய சமூக ஒழுக்கத்தின் வழி நின்று பார்த்தால் அவை பெரும் பழிகள். முதலில் தனக்கு பின் ஆட்சி உரிமை கோரி தனக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய உடன் பிறந்த தம்பி நான்காம் காசியப்பனுக்கு மாப்பா பதவியை கொடுத்ததுடன் அவன் மகளான திசை என்பவளை தானே மணந்து கொண்டான். பெறாமகளை அவன் மணந்தது அக்கால சமூகத்தில் எத்தகைய அதிர்வலைகளை உண்டாக்கியது என்பது தெரியவில்லை. இறந்து போன அண்ணன் சேனனின் மகன் ஐந்தாம் காசியப்பன் அப்போதும் உபராசனாகவே இருந்ததால் அவனால் ஏற்படக்கூடிய சதிகளை சமாளிக்க நான்காம் காசியப்பனின் மகளும் திசையின் தங்கையுமான சேனை என்பவளை ஐந்தாம் காசியப்பனின் இன்னொரு உடன்பிறவா தங்கையை அவனுக்கு மணம் முடித்து கொடுத்தான். இப்படி ஒன்றுவிட்ட இரு சகோதரிகளை மணந்த முதலாவது மன்னனாக இலங்கை அரசர் வரலாற்றில் இடம் பிடிப்பவன் ஐந்தாம் காசியப்பன். அவனை முன்மாதிரியாக கொண்டோ என்னவோ பின்னாளில் பொலன்னறுவையின் மகா பராக்கிரமபாகு மன்னனும் தன் சிற்றப்பன் மகளான லீலாவதியை திருமணம் செய்து கொள்கிறான். மகாவம்சம் வெகு இயல்பாகவே இந்த திருமணங்களை கூறி செல்வதால் அக்கால வழக்கப்படி இந்த மணங்கள் சமூகத்தால் ஏற்கப்பட்டிருந்தன என்றே கொள்ள முடிகிறது. ஆட்சி நிலைத்திருக்கையை உறுதிப்படுத்தவும் அமைதியான ஆட்சியை வழங்கவும் மன்னர்களுக்கு மாத்திரம் சில விசேட சலுகைகள் வழங்கப்பட்டிருந்தன. அந்த சலுகைகளின் கீழ் இத்தகைய முறைசாரா மணங்கள் சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடும். கிரேக்க உரோம நாகரீகங்களில் உடன் பிறந்த சகோதரிகளை மணக்கும் வழக்கமே அரச குடும்பங்களில் பரவலாக காணப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இங்கு ஒப்பிடலாம். நாம் சமூக ஒழுக்கங்கள் மாறுபட்டிருந்த அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு என்ற புரிதலோடு இதை கடந்து செல்வோம். சரி, மீண்டும் பத்தாம் நூற்றாண்டுக்கு திரும்புவோம். கேரள படை வீரர்களுக்கு அஞ்சி உரோகணத்தின் சீது பர்வதகாமத்தில் வசித்து வந்த ஐந்தாம் மகிந்தன் அதற்கு பிறகு என்ன ஆனான்? தொடரும்.